VAZHAIYUR GUNA அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தாய் தமிழுக்கும் தரணியாளும் வள்ளலார் பூமியில் வளமிக்க கவியரங்கை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு எனது கவிதை வாசிக்கின்றேன். கருணையின் தந்தையே, தனது வாழ்வுதனை மாற்றிய விந்தையே. கருணையின் தந்தையே, தனது வாழ்வுதனை மாற்றிய விந்தையே. ராமையா பிள்ளை சின்னமையர் இணையரின் தவசீலர். ராமையா பிள்ளை சின்னமையரின் இணையரின் தவசீலர். பேரறிவால் மிளிர்ந்த ஒழுக்க சீலர். பேரறிவால் மிளிர்ந்த ஒழுக்க சீலர். மருதூரில் பிறந்த மனிதகுல மாணிக்கம், மானுடம் போற்றும் ஆன்மீகம். 6 பேருடன் பிறந்த ஏழாம் அறிவு, பார்போற்றும் அறத்தின் பேரறிவு. 6 வயதில் தந்தையை இழந்து துன்பியல் வாழ்வியலில் மனித நேய இயல் கற்றவர். அதனாலேயே யாவரின் அன்பை பெற்றவர். தெய்வீகத்தை 16 வயதில் புலப்படுத்தினாய். உருவ வழிபாடு இல்லாத ஆன்மீகத்தை பலப்படுத்தினாய். சமுதாய சீர்திருத்தத்தை தீட்டியவர். சமுதாய சீர்திருத்தத்தை தீட்டியவர். தமிழ் உணர்வை ஊட்டியவர். மருதூர், பொன்னேரி, ஏழுகிணறு, வடலூர், கருங்குழி என உன் பாதம் பதிந்த தடம் பக்தர்களின் தவம். அறியாமை இருளை போக்கிய ஒளிக்கீற்று, தெளிந்த சிந்தனையின் பேரூற்று. மெய்த்தவம் கண்டவர், உயிர்கள் மீது பற்று கொண்டவர், அன்பை போதித்த ஆன்மீக அறிஞர், இயற்கையை நேசித்த கவிஞர், நாணம் தந்த நாண சித்தர், ஒளி வடிவான பக்தர். ஆன்மநேய ஒருமைப்பாடு, அதுவே மனித குலத்தின் மேம்பாடு. ஆன்மநேய ஒருமைப்பாடு, அதுவே மனித குலத்தின் மேம்பாடு. ஏழ்மையை கண்டு இறங்கினார், பயிர் வாட்டத்தை கண்டு ஏங்கினார். பயிர் வாட்டத்தை கண்டு ஏங்கினார். சாத்வீகம் இருந்தது உனக்கு, சாத்வீகம் இருந்தது உனக்கு, உன்னால் தண்ணீரில் எரிந்தது விளக்கு, உன்னால் தண்ணீரில் எரிந்தது விளக்கு. சாதி சமய வேறுபாடு இல்லாத சமுதாயம் படைப்பதே உனது இலக்கு. சாதி சமய வேறுபாடு இல்லாத சமுதாயம் படைப்பதே உனது இலக்கு. மனிதா அதை நீயும் பழக்கு, மனிதா அதை நீயும் பழக்கு. உயிர்கள் மீது பரிவு கொண்ட களஞ்சியம், ஜீவகாருண்யமே உனது லட்சியம். உயிர்கள் மீது பரிவு கொண்ட களஞ்சியம், ஜீவகாருண்யமே உனது லட்சியம். திருவருட்பா எழுதிய பெரும் பாவலர், மூட நம்பிக்கையை போக்க வந்த பகுத்தறிவு காவலர், மூட நம்பிக்கையை போக்க வந்த பகுத்தறிவு காவலர். சமரச சுத்த சன்மார்க்கம் நிறுவினாய், இயற்கை வழிபாட்டில் உருகினாய். சமரச சுத்த சன்மார்க்கம் நிறுவினாய், இயற்கை வழிபாட்டில் உருகினாய். பாதித்த மக்களிடம் சைவத்தை போதித்தாய், பாதித்த மக்களிடம் சைவத்தை போதித்தாய். உருவ வழிபாடு கூடாதென வாதித்தாய், உருவ வழிபாடு கூடாதென வாதித்தாய். நல்லொழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், நல்லொழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பிறர் பசி போக்குவதே உனது குறிக்கோள், பிறர் பசி போக்குவதே உனது குறிக்கோள். நீ அதிசய மனித பிறவி, பேரன்பின் இனிய துறவி. நீ அதிசய மனித பிறவி, பேரன்பின் இனிய துறவி. கோபம் வாழ்வின் பெரும் பாவம், பொறாமை அது இயலாமையின் வெளிப்பாடு. பொறுமையே பெருமை மிகு பண்பாடு என்றுரைத்த மெய்ஞானி உன் சொற்களோ முக்கணி, என்றுரைத்த மெய்ஞானி உன் சொற்களோ முக்கணி. முகமலர்ச்சியுடன் பழகு, அதுவே வாழ்வின் பேரழகு. முகமலர்ச்சியுடன் பழகு, அதுவே வாழ்வின் பேரழகு என்றுரைத்த வாழ்வியல் போராளி, மனிதகுலம் போற்றும் விடிவெள்ளி, மனிதகுலம் போற்றும் விடிவெள்ளி. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என அறைகூவலிட்டு மானுடத்தை எழுப்பியவர், தருமமே தலைகாக்கும் என இயம்பியவர், தருமமே தலைகாக்கும் என இயம்பியவர். பசித்தவர்களுக்கெல்லாம் நீதான் அச்சய பாத்திரம், பசித்தவர்களுக்கெல்லாம் நீதான் அச்சய பாத்திரம். ஈகையே உனது மந்திரம், பசித்தவர்களுக்கெல்லாம் நீதான் அச்சய பாத்திரம், ஈகையே உனது மந்திரம். ஆசையே தவறுக்கான ஆயுதம், ஆசையே தவறுக்கான ஆயுதம். மனிதமே வாழ்வதற்கான பேராயுதம், மனிதமே வாழ்வதற்கான பேராயுதம். உண்மையை பேசி உயிரை நேசி வள்ளுவர் வள்ளலாரின் தத்துவம். உண்மையை பேசி மனிதத்தை நேசி வள்ளலாரின் தத்துவம், மனிதத்தின் தனித்துவம். பிறர் வாழ வழி செய், துயர் துடைக்க பணி செய். பிரகடனப்படுத்திய பிரபஞ்சம் உயிர் ஒருமையே உனது நெஞ்சம். பிரகடனப்படுத்திய பிரபஞ்சம் உயிர் ஓருமையே உனது நெஞ்சம். உயிர்களுக்காக பிரார்த்திப்போம், உலகத்தார்க்காக உதவிடுவோம். உயிர்களுக்காக பிரார்த்திப்போம், உலகத்தாருக்காக உதவிடுவோம். எதன் பேரிலும் உயிர்களை பிரிக்காதே, எவர் அன்பையும் முறிக்காதே. வள்ளலார் வாழும் வள்ளலார் காலம் தந்த நன்கொடை. தர்மத்திற்காக அமைத்தாய் ஒரு பெரும் படை. அறநெறியே சன்மார்க்க வழி, அதை போற்றி வாழ்வதே சிறந்த வழி என அறிவுறுத்திய அறிவிச்சுடர், ஞான ஒளியின் பெருஞ்சுடர். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தியவர். தர்மசாலையை திறந்து அறம் வளர்த்தவர். தர்மசாலையை திறந்து அறத்தை தர்மத்தை நிலைநிறுத்தியவர். ஆசையை துற, ஆணவத்தை மற, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளலார் புகழ் ஓங்குக. நான் திருச்சியிலிருந்து வாழையூர் குணா. நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.